நான் ப்ரீத்தா மணிகண்டன். இங்கே சென்னை ஆதம்பாக்கம்ல நாட்டு மாடுகளை நிறையா பராமரிச்சுட்டு வரோம். அந்த மாடுல கறவை இல்லைங்கிறதுனால சாணம் வச்சு நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பசுஞ்சாண விநாயகர். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா களிமண்ணில் விநாயகர் பண்ணுவாங்க. நம்ம எந்த ஒரு விசேஷம்னாலும் எந்த ஒரு நல்ல விஷயம்னாலும் விநாயகர் பிடிச்சிட்டு தான் நம்ம வேலையை ஆரம்பிப்போம். சாணத்துலேயே கூட பிள்ளையார் பிடிப்பாங்க. அதே சாணத்துலேயே நாங்கள் வந்து விநாயகர் செஞ்சுருக்கோம். இந்த விநாயகர் வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கலாம். ரெகுலராகவே நீங்கள் வச்சு கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து விநாயகர் சதுர்த்திக்கும் இதை மாத்திரம் வாங்கி சாமி கும்பிட்டுட்டு தண்ணியில் கரைக்கலாம். ரொம்ப எக்கோ ஃப்ரெண்ட்லி, இதில் எந்த கெமிக்கல்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால அது வந்து மண்ணுக்கும் ரொம்ப நல்லது இதை கரைக்கிறதுனால. இதை தவிர நம்ம வந்து சீட் கணேஷாவாகவும் தரோம். இதில் வந்து என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த விதைகளோட நம்ம கொடுப்போம். அவங்களுக்கு தேவையான விதையோடு வச்சு கொடுக்குற போது விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே அதை ஒரு பக்கெட் தண்ணியிலேயே நீங்கள் கரைச்சிட்டு அந்த விதை வந்து உங்களுக்கு வந்து முளைக்கும். சாணம்ங்கிறதுனால அந்த சாணமே அதுக்கு ஒரு உரமாக ஆகி ஒரு நல்ல ஒரு முளைப்பு தன்மை இருக்கும். ஒரு செடி வளர்க்குறதுக்கும் அது ஒரு ஆரம்பமாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்கிற போது அதோட நீங்கள் வந்து இந்த செடி வளர்க்குறதையும் ஆரம்பிக்கலாம். ஒரு ஃப்ளாட்டில் இருந்தால் கூட ஒரு சின்ன விநாயகர்லேருந்து உங்களோட செடி வளர்ப்பை ஆரம்பிக்கலாம். நன்றி.